ஓம் சாந்தி. தலைப்பு: பக்தியில் இருந்த ஈர்ப்பு விடுபட்டதின் ஞான ரகசியம். பக்தர்களாக நாம் இருந்தபோது நம்முடைய இஷ்ட தேவ தேவதைகளின் மீது இருந்த ஈர்ப்பு, மெய்சிலிர்ப்பு, பூஜைகள், சம்பிரதாயங்கள், விரதங்கள் தானாகவே விடுபட்டதன் காரணம் நமக்கும் புரியாமல் இருந்திருக்கலாம். வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கும் இது பற்றி சில கேள்விகள் கேட்கலாம். நமக்கும் சரியான விடை கூற தெரியாமலும் இருக்கலாம். அதில் அடங்கி உள்ள ஞான ரகசியம் என்னவென்று கொஞ்சம் பார்ப்போம். பிரம்ம பாபா கூட பக்தராய் இருந்த போது அவருக்கு இஷ்ட தேவி ஸ்ரீ லட்சுமி நாராயணர் அப்படி பூஜை செய்தவர், விரதங்கள் இருந்தவர். ஆனால் எப்போது ஞானமும் காட்சியும் சிவபாபா மூலம் கிடைத்ததோ உடனே தெளிவடைந்து விட்டார். பரம சந்தோஷமடைந்தார். ஏன் சிவபாபா கூறினார், நீயேதான் அது, அதுவேதான் நீ என்ற காட்சியை பார்த்தவுடன் முதல் பிறவியில் நானா ஸ்ரீ நாராயணர் 84 பிறவி எடுத்து பூஜைக்குரிய நிலையிலிருந்து இன்று தமோகுண நிலையில் வந்து பூஜாரி ஆகிவிட்டேன் என்று உணர்ந்து விட்டார். எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த தேக அபிமானம் தானே என்று தெளிவாக உணர்ந்தவுடன் அந்த நிமிடமே பக்தி தானாகவே கழன்று விட்டது. மீண்டும் அந்த உயர்ந்த பூஜைக்குரிய ஞான அலங்காரத்தில் சம்பூர்ண நிலை அடைவதில் தீவிர முயற்சி ஏற்பட்டுவிட்டது. சிவபாபாவும் அவருடைய உடலை ரதமாக எடுத்து அவருடைய வாய் மூலம் அவருக்கும் உலகத்தினருக்கும் வழிகாட்டிக் கொண்டே வந்தார். அந்த ஞானம் என்ற ஊன்றுகோலை கொண்டு எல்லையற்ற வைராக்கியத்தில் நின்று மலை போல சோதனைகள் அவர் முன் நின்றபோது சிவபாபாவின் மீது கொண்ட நம்பிக்கையும் நிச்சய புத்தியும் யோக பலமும் சகஜ யோகியாக ஆக்கிவிட்டது. எந்த அளவுக்கு நாம் கூட தீவிர கதியில் செய்கிறோமோ அந்த அளவுக்கு சோதனைகளும் கட்டாயம் வரும். பிரம்ம பாபாவுக்கு சொன்ன வார்த்தை தான் நமக்கும். நாம் இது நாள் வரை எந்த இஷ்ட தேவியை வணங்கி வந்தோமோ அதுவேதான் நாம். இனி நம்மை நாம் வணங்குவதில் என்ன பலன்? இந்த உயரிய நிலைமை பூஜைக்குரிய நிலையை அடைய ஞான அலங்காரம் பெறுவதுதான் நம்முடைய லட்சியம். எனவேதான் நமக்கு கூட பக்தி முடிவடைந்ததால் அதன் பலனான ஞானக்கனி கிடைத்து விட்டதால் ஞான அலங்காரம் செய்வதில் நம்முடைய ஈர்ப்பு திரும்பிவிட்டது. எனவே பக்தி தானாக கழன்று விட்டது. இந்த பழைய உலகின் கவர்ச்சி கூட விடுபட்டு விடுகிறது. முதல் பிறவியில் எந்த பூஜைக்குரிய தேவராக தேவியாகவோ இருந்தோமோ அந்த முழு நிலைமையை அடைவதற்கு தினமும் வாணியின் மூலம் வழிகாட்டுகிறார். எனவே தான் சுயத்தின் பக்கம் நம் முழு கவனமும் திரும்பி ஞான அம்பை போட்டு போட்டு தேக அபிமானத்தில் இருந்து விடுபட்டு கொண்டோம். பழைய கணக்கு வழக்குகளை சீக்கிரமாக முடித்து கொண்டும் வருகிறோம். எனவே தான் நமது நடை, உடை, பாவனை, செயல் எல்லாமே தானாகவே மாறுகிறது. விடை புரிந்து கொண்டீர்களா? யாரை அடைய வேண்டுமோ அவரை அடைந்து சத்தியமான விடை கிடைத்தவுடன் குஷி பெருகிவிட்டது அல்லவா? எனவே தூய்மையாயிருந்து தூய்மையான பாரதத்தை உருவாக்குவோம். வாருங்கள் ஞானப்பூக்களை பறிக்க இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு. ஓம் சாந்தி.